நூத்தி எட்டு வைணவ திவ்யதேசங்கள்ல நான்காவதாக விளங்கக்கூடிய திவ்யதேசம் பித்ரு தோஷ நிவர்த்தி க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் பித்ருதோஷம் உள்ளவர் இந்த பெருமானந்த சேவிச்சா பித்ருதோஷமா நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். அது மட்டுமல்லாது இந்த க்ஷேத்திரத்துல தனி சிறப்பு, ஆண்டாள் நாச்சியாரும் பெரியாழ்வாரும் அமர்ந்த திருக்கோலத்தோட சேவை சாதிக்கிறார். விவாகமாகாத குழந்தைகள் ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் அர்ச்சனை பண்ணா விவாகமானது அதிசீக்கிரமா அனுகூல்யமாகும். மற்றொரு மகிமையானது தட்சிணகாசி தட்சிணகயான்னு போட்டக்கூடிய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் திருமழிசை ஆழ்வாரால் பாடல் பெற்ற திவ்யதேசம். இந்த க்ஷேத்திரத்துல பார்த்தோம்னா மண்டூக மகரிஷிக்கு எம்பெருமான் பிரத்யக்ஷம், வால்மீகிக்கும் பிரத்யக்ஷம். வால்மீகி ராமநாமத்தை சொன்ன க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். முதலில் எப்படி கள்ளழகர் கூடல் அழகர்னு இரண்டு அழகர் எழுந்தருளி இருக்காலோ அதே போல இந்த திவ்யதேசத்தை எம்பெருமான் திருநாமம் வடிவழகர் வடிவழகி நம்பின்ற நாமத்தோட எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. நாகத்தனை குடந்தை வெஃகா திரியவ்வுள் நாகத்தனை அரங்கம் பேரன்பில் நாகத்தனை பார் கடல் கிடக்கும் ஆதி நெடுமால் அணைப்பார் கரு தனவான். பித்ரு தோஷ நிவர்த்தி க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் பித்ருதோஷம் உள்ளவர் இந்த பெருமானந்த சேவிச்சா பித்ருதோஷமா நிவர்த்தி ஆகுங்கிறது ஐதீகம். விவாகமாகாத குழந்தைகள் ஆண்டாளுக்கும் பெருமாளுக்கும் அர்ச்சனை பண்ணா விவாகமானது அதிசீக்கிரமா அனுகூல்யமாகும். மற்றொரு மகிமையானது தட்சிணகாசி தட்சிணகயான்னு போட்டக்கூடிய க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் பித்ரு தோஷத்தை போக்கவுள்ள க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரமானது திருவன்பில் என்னும் சொல்லக்கூடிய திவ்யதேசம். நூத்தி எட்டு வைணவ திவ்யதேசங்கள்ல நான்காவதாக விளங்கக்கூடிய திவ்யதேசம் திருமழிசை ஆழ்வாரால் பாடல் பெற்ற திவ்யதேசம். க்ஷேத்திரமானது பார்த்தீங்க அப்படின்னா விசேஷமாக எம்பெருமான் வீட்டிற்கும் கோபுரம், மூலஸ்தான கோபுரம் தாரக விமானத்தோட எம்பெருமான் சேவை செய்கிறார். இந்த க்ஷேத்திரத்துல மூலவருடைய திருநாமம் ரூபநாராயணன் புராணங்கள திருநாமம். உற்சவமூர்த்தி அனிருத்தமூர்த்தியா இந்த க்ஷேத்திரத்துல எம்பெருமான் சேவை செய்கிறார். இந்த க்ஷேத்திரத்துல விசேஷமா சுத்துக்கோவில்ல யோக நரசிம்மர், வேணுகோபாலன், பக்த ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், ஆழ்வார்கள் பன்னிருவர், ஆச்சாரிய புருஷர்கள், ஆண்டாள் தாயாருக்கு தனி சன்னதியில சுந்தரவள்ளி தாயார் எழுந்தருளி சேவை சாதிக்கிறார். விஸ்வக்ஷேனர் மூலவர் எம்பெருமானுடைய திருநாமம் சுந்தரராஜனும் எம்பெருமான் திருவடியில ஸ்ரீதேவி நாச்சியார், பூமிதேவி நாச்சியார், நாபி கமலத்துல பிரம்மா எழுந்தருளி இருக்கார். உற்சவர் எம்பெருமான் திருநாமம் வடிவழகன், வடிவழகி நம்பின் திருநாமத்தில் எம்பெருமான் சேவை செய்கிறார். உபய நாச்சிமார்கள் ஸ்ரீதேவி பூமிதேவி தாயார். இந்த க்ஷேத்திரத்துல பார்த்தோம்னா மண்டூக மகரிஷிக்கு எம்பெருமான் பிரத்யக்ஷம், வால்மீகிக்கும் பிரத்யக்ஷம். வால்மீகி ராமநாமத்தை சொன்ன க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். பல விதமான அற்புதமான க்ஷேத்திரம் இந்த க்ஷேத்திரம். உற்சவர் வந்து மூன்று அழகர்ல வடிவழகர்னு திருநாமத்தோட பெருமான் சேவை செய்கிறார். முதலில் எப்படி கள்ளழகர் கூடல் அழகர்னு இரண்டு அழகர் எழுந்தருளி இருக்காலோ அதே போல இந்த விதேசத்தின் பெருமான் திருநாமம் வடிவழகர் Vadivazhagiya Nambi திருநாமத்தோட பெருமான் சேவை சாதிக்கிறார். அது மட்டுமல்லாது இந்த க்ஷேத்திரத்துல தனி சிறப்பு ஆண்டாள் நாச்சியாரும் பெரியாழ்வாரும் அமர்ந்த திருக்கோலத்தோட சேவை சாதிக்கிறார். இந்த க்ஷேத்திரத்துடைய ஸ்தல புராணமானது பிரம்மா முன்பொரு காலத்துல இந்த லோகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளையும் சிருஷ்டி பண்ணிட்டு வரும் பொழுது தன்னை காட்டிலும் பேரழகா யாருமே சிருஷ்டிக்கல, சிருஷ்டி தத்துவங்களை சிறந்தவன் நான் அப்படிங்கிற அகங்காரம் பண்றார். அந்த என்ன பொழுதுல எம்பெருமானே இந்த க்ஷேத்திரத்துல சுந்தராகாரத்தோட அழகிய மணவாளனாவே சேவை சாதிச்சு பிரம்மாவுக்கு ஏற்பட்ட அந்த நான்கர கர்வத்தை அன்புனால எம்பெருமான் நிவர்த்தி இந்த க்ஷேத்திரம் அன்பில் அப்படின்னு பெயரோட விளங்குறது. இந்த க்ஷேத்திரத்துல வீட்டில் இருக்கும் தாயார் சுந்தரவள்ளி தாயார்னு தாயாரோட திருநாமம், தமிழ்ல அழகிய வள்ளி நாச்சியார். இந்த க்ஷேத்திரத்து எம்பெருமானுக்கு நடக்கக்கூடிய வைபவங்களானது ஆடி மாதம் விசாக நட்சத்திரத்துல எம்பெருமானுக்கு ஜேஷ்டாபிஷேகம், பெருமாளுக்கு அத்தியன உற்சவங்கள், பரமபத வாசல்கள் வந்து எம்பெருமானுக்கு வெகு விமர்சையான திருநாட்கள். மாசி மகத்துக்கு எம்பெருமான் அன்பிலிருந்து புறப்பாடு கண்டொருளி ஸ்ரீரங்கம் வடதிருக்காவேரி கொள்ளிடம் நதியில தீர்த்தவாரிக்கு எழுந்துள்ளுவர். அந்த ஒரு நாள் ரொம்ப பெரிய விமர்சையா நடக்கக்கூடிய மாசி விசாகத்துல கருட சேவை. எம்பெருமானுக்கு வைகாசி விசாகத்துல திருத்தேர் வைபவம். எம்பெருமான் இந்த க்ஷேத்திரத்துல மற்றொரு மகிமையானது தாயாருக்கு பத்தல அப்படின்னா தைவெள்ளி ஆடிவெள்ளி புறப்பாடு. விசேஷமா நவராத்திரியில தாயார் டோலோத்சவம் இந்த க்ஷேத்திரத்துல விமர்சையா நடைபெறும். வைகாசி அனுஷத்துல சேர்த்தி திருக்கல்யாண மகோத்சவமும் இந்த க்ஷேத்திரம் நடைபெறும். இந்த விதேசத்துக்கு சாலை மார்க்கத்துல வரும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து லால்குடி, லால்குடியிலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அன்பில்ங்கிற இந்த கிராமம் அமைஞ்சிருக்கு. காத்தால சன்னதி நடை திறக்கும் நேரம் ஏழ ஏழரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும் சன்னதி. சாயங்கால பொழுது நாலு மணிலேருந்து எட்டு மணி பொழுது வரைக்கும் சன்னதியோடைய நடை திறக்கும் நேரம். விசேஷ காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது. இந்த ஆலயமானது அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயிலோட உப கோவில். ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஜெய் ஸ்ரீமன் நாராயண. பிதரஸ்தே பிரம்மநாம க்ஷமாம் வைகுண்ட கருடத்வஜகா சனஹாதித்ய சேவியமானஹ சேவிதஸ்ய மகர்ஷிபிகி ஸ்ரீரங்கே பூர்வதிக்பாகே பஞ்ச சயனாத் பக்ஷிமே காவேரி க்ஷேத்ராதீரே பிரம்ம புஷ்கரணீம் தடே தம் பிரேமவல்லி பிரியமாதிதேவம் ஸ்ரீரூப நாராயணம் புஜாக்ஷம் ஸ்நாத்வா ஜலேஷ்மின் பிரணமந்தி தேஷாம் நத் மாதுரேத ஜலேன்னிவாசம்.